Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் முரளி வந்து இருக்காங்க. ராகவுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ராகவ் என்கிட்ட நடந்துக்கிற விதமே சரியில்லாமல் இருக்கு. ராகவுக்கு உண்மை தெரியுமா இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ முடிவு எடுக்கிறாங்க முரளி. இப்போ நேராக ராகவ் கிட்ட மீட் பண்ண போகிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அபியை பற்றி நம்ம பேசுகிற மாதிரி பேசினா அபியை பற்றின விஷயம் வந்து இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, என்ன பற்றின விஷயமும் இவனுக்கு தெரிஞ்சிருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து ராகவ் நேராக நம்ம ராகவ் கிட்ட போகிறாங்க முரளி. முரளி அங்கே போயிட்டு, ராகவ் நீ என்னுடைய உயிரை காப்பாற்றினதுக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா எனக்கு வலிப்பு வந்துட்டு இருந்தது. அப்போ நீ எனக்காக வந்து செஞ்ச விஷயம் எனக்கு ரொம்பவே பெரிய விஷயமா தெரிஞ்சது நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகவ் மனசுக்குள்ள, இங்கே பாருடா, இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் நான் பொறுமையாக இருக்கேன்னா அது ஒரே ஒரு காரணம் என்னுடைய அக்கான்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான். அக்கா ஏன்னா உன்னை கண்மூடித்தனமாக நம்புறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை வந்து போனா போகட்டும்னு பொறுத்துட்டு இருக்கேன். ஒரு வேளை என் அக்காவுக்கு மட்டும் குழந்தை பற்றின விஷயம் எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவங்க நல்லபடியாக இருந்து உன் சுயரூபம் தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே உன் கழுத்தை வந்து வெட்டிட வேண்டாம், அந்த அளவுக்கு கோபமாக இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க ராகவ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.